புத்தளத்திலே இந்த ஹுதா பள்ளிக்கு அருகிலே நடந்த மேடையிலே நான் எழுந்து சொன்னேன், இன்ஷா அல்லாஹ் நவவி வெற்றி பெறுவார். அவர் வெற்றி பெறவில்லை என்றால் மக்கள் காங்கிரஸ் நமது கட்சி தனது தேசிய பட்டியலை புத்தள மக்களுக்கு ஒரு கொஞ்ச காலத்துக்கு தரும் என்று நான் சொன்னேன். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வாக்குறுதியை எமது கட்சி நிறைவேற்றியது. நவவி அவர்கள் பாராளுமன்றம் போனார், அதே போல கண்ணியமாக நடந்து கொண்டார், விட்டு தந்தார். அவருடைய காலம் முடிய அந்த கௌரவத்தை காப்பாற்றி புத்தள மக்களுடைய புத்தள மண்ணுடைய கௌரவத்தை நைனா மரைக்கார் இஸ்மாயில் ஹாஜியார் போன்று அவரும் இந்த மண்ணுடைய சொன்ன வாக்கை நிறைவேற்றிய கௌரவத்தை காப்பாற்றிய ஒரு பெருமகனாக நவவி இருப்பதனால் தான் இன்று வரை இந்த கட்சியிலே அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அன்பு சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, அவ்வாறு நாங்கள் செய்தோம். எமது கட்சி செயலாளருக்கு கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட முடியவில்லை, வேதனைப்பட்டோம். அவர் கட்சியை விட்டு வெளியே போனார். அவ்வாறு பல பிரச்சனைகள் 4-5 வருஷம் கட்சியுடைய செயல்பாடு முடக்கப்பட்டது நீதிமன்றத்தால். பிறகு நான் நேரடியாக போய் உங்களுக்கு நாங்கள் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை, அல்லாஹ்வுக்காக மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று அவருடைய வாசலுக்கு சென்று நான் மன்னிப்பு கேட்டேன். ஒரு இஸ்லாமியனுடைய பண்பு, வாக்குறுதி மாறினால் அல்லது செய்ய முடியாவிட்டால், செய்ய முடியாத சந்தர்ப்பம் வந்தால் அதற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்க தயங்காமல் இஸ்லாமிய வழிமுறையிலே அவ்வாறு நாங்கள் நடந்து கொண்டு மீண்டும் அவர் எங்களோடு சேர்ந்தார். எமது கட்சியிலே போட்டியிட்டார். மரணிக்கின்ற பொழுது மிக விசுவாசத்தோடு மௌத்தாகுவதற்கு சில மணித்தியானங்களுக்கு முன்னும் என்னோடு கதைத்தார். எதை கதைத்தார் தெரியுமா அன்பு சகோதரர்களே? மர்ஹூம் வையல்ல சமீர் அவர்கள் எதை கதைத்தார் தெரியுமா? அவர் வைத்தியசாலையிலே கடுமையாக தன்னுடைய உயிருக்காக போராடி கொண்டிருக்கின்ற பொழுது கடைசியாக அவர் எனக்கு SMS ஒன்று பண்ணினார். இந்த மாவட்டத்திலே ஏழைகளுடைய வாக்களை பெற்று நமது எல்லோருடைய வியர்வையும் சிந்தி எல்லோருடைய பணமும் செலவழிக்கப்பட்டு எல்லாருடைய தியாகத்தால் இந்த மாவட்டத்திலே வாழுகின்ற அன்றன்று சாப்பிட முடியாத ஏழைகளுடைய வாக்களை பெற்று புத்தளத்திலே 32 வருஷத்துக்கு பிறகு சாதனை படைத்து ஒரு எம்பியை பெற்றுக் கொடுக்க நாங்கள் எல்லாம் கட்சி பேதங்களை மறந்து இந்த மக்கள் ஒன்றுபட்டு தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினராக வந்தவர் தங்கம் கடத்தி இந்த நாட்டு மக்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தி விட்டார். உடனே இவரை கட்சியிலிருந்து வெளியேற்றுங்கள் என்ற செய்தியைத்தான் அந்த வையல்ல சமீர் அவர்கள் எனக்கு கடைசியாக போட்ட SMS. அன்பு சகோதரர்களே.